கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. ஒரு நாள் வருகிறது. அவனுக்கு 601 வயதாகும் வருஷத்தில் முதல் மாதம் முதல் தேதியிலே பூமியின் மேல் இருந்த ஜலம் வற்றி போயிற்று. நோவா பேழையின் மேல் தட்டை எடுத்து பார்த்தான். பூமியின் மேல் ஜலம் இல்லாதிருந்தது. ஆதியாகமம் 8:13. தண்ணீர் தொடர்ச்சியாக பிரவாகித்து வெள்ளம் உயர்ந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம் இருந்தது. அதுபோலவே தண்ணீர் படிப்படியாக குறைய ஆரம்பித்த ஒரு காலமும் இருந்தது. நம் கிறிஸ்துவ ஜீவியத்திலும் கூட சோதனைகள் பெருகும் காலம் ஒன்று உண்டு. அவை முடிந்து போனது போல தோன்றும் காலமும் ஒன்று உண்டு. நம்முடைய பாடுகள் கால வரைபின்றி நியாயமின்றி நீடித்து கொண்டு இராது என்று அறிந்து நாம் திடன் கொள்வோமாக. ஒரு நல்ல காலை பொழுதில் தண்ணீரெல்லாம் வற்றி போய் ஒரு புதிய பூமி கண்ணுக்கு புலப்படுவதை நோவா கண்ட பொழுது அவனுக்கு அது மெய்யாகவே சந்தோஷமும் வியப்புமாய் இருந்தது. மறக்க முடியாத அந்த புதிய வருட பிறப்பின் தினத்தன்று முதல் மாதம் முதல் நாளிலே இது நடைபெற்றது. ஆம், நம் தண்ணீரெல்லாம் அல்லது கண்ணீரெல்லாம் துடைக்கப்பட்டு புதிய பூமி, புதிய வானம், புதிய எருசலேம் ஆகியவற்றுடன் கூடிய ஒரு புதிய யுகம் வெகு சீக்கிரத்தில் துவங்க போகிறது. அந்த நாளில்தான் நோவா பேழையின் மேல் தட்டை எடுத்து பார்த்தான். பேழையின் மேல் தட்டு, அதாவது கிறிஸ்துவின் முகத்தை மறைத்திருந்த அந்த திரை நீக்கப்பட்டு நாம் நம்முடைய கர்த்தரை முகமுகமாய் தரிசிக்கும் அந்த நாள் எவ்வளவு மகிழ்ச்சிகரமான நாள். அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்போம். 1 யோவான் 3:2. தேவனுடைய பிள்ளையே, களிக்கூறு, நம்பிக்கையில் களிக்கூறு. நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டுதலையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றிக்கொள். அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும். அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். அவரை நீங்கள் காணாமல் இருந்தும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள். இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும் அவரிடத்தில் விசுவாசம் வைத்து சொல்லி முடியாததும் மகிமையால் நிறைந்ததுமாயிருக்கிற சந்தோஷமுள்ளவர்களாய் களிகூறுகிறீர்கள். 1 பேதுரு 1:7-8. அந்த நாள் பாக்கிய நாள்.
நான் என் இயேசுவை பார்க்கும் நாள், கிருபையினால் என்னை மீட்டவரின் திருமுகம் நான் தரிசிக்கும் நாள். அவர் என்னை கரம் பிடித்து நடத்தி வாக்குத்தத்த தேசத்திற்குள் நடத்தி செல்லும் அந்த நாள் எத்தகையதொரு மகிமையின் நாள். ஆமேன்.